தாம்பரம் மாநகராட்சி அதிகாரிகள் ஆக்கிரமிப்பை அகற்றுவதாக கூறி வணிகர்களின் பொருட்களை அள்ளி செல்வதாக மனிதநேய மக்கள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் யாக்கூப் கண்டனம் தெரிவித்துள்ளார். செங்கல்பட்டு மாவட்டம் அனகாபுத்தூரில் அவர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியினை தற்போது பார்க்கலாம்.
தாம்பரம் மாநகராட்சியில் இருக்கக்கூடிய சில அதிகாரிகளும், குறிப்பாக எஸ்ஓ டிபார்ட்மெண்ட் குப்பை அள்ளக்கூடியவர்கள் குப்பையை அள்ளக்கூடிய பணியை செய்யாமல் வியாபாரிகளுடைய கடையில் இருக்கக்கூடிய பொருட்களை அள்ளி செல்வது மிகவும் வன்மையாக இந்த செயற்குழு கண்டிக்கிறது. அதேபோல் மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் அனைத்து மாநகராட்சிக்கு உட்பட்ட வியாபாரிகளுக்கு தலா 10,000 ரூபாய் கடன் உதவி செய்து அவர்கள் வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்த வேண்டும் என்று அறிவிப்பினை கோவை மாநகராட்சி நடைமுறைப்படுத்தி அனைவருக்கும் தள்ளுவண்டிகளை கொடுத்து 10,000 ரூபாய் லோன் கொடுத்ததை இந்த செயற்குழு வரவேற்கிறது. அதேபோல் மாநகராட்சி அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட சிறு வியாபாரிகளை அகற்றும் போது சுப்ரீம் கோர்ட்டுடைய வழிகாட்டலே பின்பற்ற வேண்டும். சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்றம் சிறு வியாபாரிகளை வாழ்வாதாரத்தை பறிப்பு வண்ணமாக செயல்படக்கூடாது, அவர்களுக்கு மாற்றிடம் கொடுத்துதான் காலி செய்ய வேண்டும் என்று உத்தரவு வழங்கியிருக்கிறது.